குற்றம் நடந்தது என்ன?
அம்பந்தோட்டை கட்டுவான பிரதேசத்தில் சகோதரியின் கணவனை கத்தியால் குத்தி கொலை செய்த சகோதரன் தலைமறைவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் கட்டுவான அமுதமன பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. நாற்பத்தோரு வயதுடையவரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். தகாத உறவே இந்த கொலைக்கு காரணம் என கட்டுமான போலீசார் தெரிவித்துள்ளனர். படுகொலை செய்யப்பட்டவரின் மனைவியின் சகோதரரே குறித்த நபரை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. கத்தியால் குத்தி கொலை செய்த நபர் விமானப்படையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர் எனவும் அவர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட விநாயகபுரம் பகுதியில் கை துண்டாடப்பட்ட நிலையில் இளைஞன் ஒருவர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். காதல் பிணக்கு காரணமாக ஏற்பட்ட முரண்பாட்டால் குறித்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய இளைஞனின் கையே துண்டாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞன் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் முன்னெடுத்துள்ளனர். அளுத்வல கோணபினுவல சாமகம பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் பெண் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த வீட்டில் வசித்த எழுபத்தாறு வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த பெண் திருமணமாகாத நிலையில் தனது சகோதரனின் மகனுடன் பல வருடங்களாக குறித்த வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் பொசன் போய தினத்தன்று சில் எடுத்துவிட்டு வீடு திரும்பிய பெண் தடியால் அடித்து கொல்லப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பெண் கொல்லப்பட்ட இடத்தில் அவரை அடித்ததாக சந்தேகிக்கப்படும் தடி ஒன்றும் போலீஸ் விசாரணையின் போது அதிகாரிகளுக்கு கிடைத்துள்ளது. அதன்படி பொசன் போய தினத்தன்று மாலைக்கும் நேற்று அதிகாலைக்கும் இடைப்பட்ட வேளையில் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பெண்ணின் சகோதரரின் மகனே இந்த கொலையை செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். தற்போது சகோதரரின் மகன் அந்த பகுதியை விட்டு வெளியேறிவிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை கோணபினுவல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேசத்திற்கு உட்பட்ட முகமாலை பகுதியில் இனம் தெரியாத நபர்களினால் தனிமையில் வாழ்ந்து வந்த பெண்மணி ஒருவரது வீடு அடித்து நொறுக்கப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது.
குறித்த வீட்டில் தாயும் மகளும் வாழ்ந்து வந்த நிலையில் மகள் பல்கலைக்கழகம் ஒன்றில் கல்வி கற்பதற்காக சென்றுள்ளார். இந்நிலையில் தாயார் அருகில் உள்ள வீடு ஒன்றில் இரவு வேளைகளில் பாதுகாப்பு கருதி உறங்குவது வழமையாக இருந்த நிலையிலேயே குறித்த வீடு அடித்து நொறுக்கப்பட்டு வீட்டின் சில பகுதிகள் தீக்கிரையாக்கப்பட்டு பெறுமதியான சொத்துக்களுக்கும் சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளன. நேற்று தாக்குதலுக்கு உள்ளானவரின் மகனது வீடும் கடந்த வருடம் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை பளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர்.